அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் மிகவும் ஒரு முக்கியமான பதிவை தான் பார்க்க போகிறோம். Welcome back to Durgai YouTube channel. இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து மிகவும் முக்கியமான பதிவு. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒன்று ஸ்கிப் பண்ணிங்கனாலும் நான் சொன்னது உங்களுக்கு வந்து புரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாளை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு முக்கியமான நாள் மகா சிவராத்திரி. இந்த நாளன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அபிஷேகம், அர்ச்சனை, நிவேதனம் எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வந்து செய்ய வேண்டும் அப்படின்றத வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி, மகா சிவராத்திரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து நான்கு கால பூஜைகள் வந்து நடைபெறும். முதல் கால பூஜை வந்து பார்த்திங்கன்னா பிரம்மர் வந்து சிவபெருமானுக்கு வந்து பூஜித்த நேரம். இந்த நேரத்தில் வந்து பஞ்சகவ்ய அபிஷேகமானதை வந்து செய்து நம்ம வந்து வில்வ மலர் கொண்டு அர்ச்சனை பண்ணுறது வந்து மிகவும் சிறப்பு. பொங்கலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நைவேத்தியமாக வைத்துட்டு நான் சொன்ன இந்த அபிஷேகத்தையும் இந்த அர்ச்சனையும் வந்து இந்த நேரத்தில் பண்ணுறது மிகவும் சிறப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவான் வந்து சிவபெருமானை வந்து பூஜித்த நேரம். இந்த நேரத்தில் வந்து பஞ்சாமிரதத்தை கொண்டு அபிஷேகம் வந்து பண்ணுறது வந்து மிகவும் சிறப்பு. தாமரை வைத்து தாமரை மலர் வைத்து அர்ச்சனை வந்து பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பாயாசம் பாயாசம் வந்து நீங்கள் வந்து நைவேத்தியமாக வைக்கிறது வந்து மிகவும் சிறப்பு. நான் வந்து இரண்டாவது காலை பூஜையில் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன். இரண்டாவது கால பூஜை வந்து மகாவிஷ்ணு பகவான் சிவபெருமானுக்கு பூஜித்த நேரம். அதில் வந்து நம்ம என்ன பண்ணணுன்றதை சொல்லிட்டேன். இப்போ வந்து மூன்றாவது கால பூஜை. மூன்றாவது கால பூஜை வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் அவர்கள் வந்து சிவபெருமானுக்கு பண்ண பூஜை. இந்த நேரத்தில் வந்து நம்ம சிவபெருமானை வந்து பூஜிக்கும் போது பார்த்திங்கன்னா மிகவும் வந்து நம்மளுக்கு வந்து சிறப்பு. நம்ம வேண்டுதல் அத்தனையுமே வந்து நம்மளுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. நம்ம வேண்டுதலில் நியாயம் இருக்க பட்சத்தில் கூடிய விரைவில் வந்து நிறைவேற்றி கொடுப்பார் சிவபெருமான். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான காலம். அந்த காலத்தில் பூஜையானதை வந்து பண்ணணும். எப்போனா இரவு பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நம்ம வந்து டைம் வந்து வச்சுக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம வீட்டில் பூஜையானதை பண்ணும்போது சிவபெருமான் வந்து நம்ம வேண்டுதலில் நியாயம் இருக்க பட்சத்தில் நம்மளுக்கு கூடிய விரைவில் நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேற நிறைவேற்றப்படும். அதுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா.
தேன் கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணணும். தேன் கொண்டு அபிஷேகம் செய்து விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நந்தியாவட்டம் மலரை கொண்டு வந்து அர்ச்சனை வந்து செய்யணும். அர்ச்சனை செய்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிவேதனமாக வந்து நீங்கள் என்ன எது வந்து நீங்கள் வந்து வைக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நெய்யும் மாவும் கலந்த நிவேதனம் வந்து நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் வச்சு நீங்கள் வந்து வழிபடணும். நைட்டு பன்னிரெண்டுலேருந்து ஒன்று இந்த காலத்தை வந்து லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நேரம். அதனால இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் மிஸ் பண்ணிடாமல் உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை வந்து இந்த நேரத்தில் வந்து சிவபெருமானை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணி பூஜைகளை பண்ணி நீங்கள் வந்து கேட்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான்காவது காலம். நான்காவது காலம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் மற்றும் மனிதர்கள் எல்லா உயிரினங்களும் வந்து பூஜை செய்த காலம்தான் வந்து பார்த்திங்கன்னா நான்காவது காலம். இந்த காலத்தில் வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கரும்பு சாறு இருக்கு இல்லையா, கரும்பு சாறை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நந்தியாவட்டம் மலர்களை கொண்டு அர்ச்சனை வந்து செய்ய வேண்டும். இந்த நான்காம் பூஜைக்கு வந்து நான்காவது கால பூஜையில் வந்து நீங்கள் நைவேத்தியமாக வந்து வெண்பொங்கலை வந்து நைவேத்தியமாக வைத்து நீங்கள் வந்து சிவபெருமானை வந்து நீங்கள் வந்து வழிபடணும். நான் வந்து இந்த நான் நான்கு கால பூஜைக்கான டைமிங்கை வந்து இந்த வீடியோவில் நான் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் கொடுத்துருக்க இந்த இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன உங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு வந்து தெரியணுமோ, டைம் தெரியணுமோ அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பூஜைகளை வந்து நீங்கள் எதுவுமே பண்ண முடியலனாலும் அந்த ஒரு கால பூஜையாவது நீங்கள் வந்து பண்ண ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்னல லிங்கோத்பவ காலம் இரவு பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் அப்படின்னு சொன்னால லிங்கோத்பவ காலம், அந்த ஒரு பூஜையவாவது நீங்கள் வந்து பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்படி எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னா எல்லாமே பண்ணுங்கள். அப்படி வந்து நான் இல்லை நான் கோயிலுக்கு தான் போகிறேன் அப்படின்னாலும் கோயிலில் நீங்கள் வந்து பூஜைகளை கலந்துக்கிறதா இருந்தாலுமே வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். பூஜையில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். விரதம் இருப்பவர்கள் வந்து வந்து இருக்கலாம். உங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு வந்து உடல் வந்து எப்படி இருக்கோ அதுபடி நீங்கள் வந்து விரதம் எடுக்கலாம். விரதத்துக்கான வீடியோ வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கான டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் விரதத்துக்கு சொல்லியிருக்க லிங்க் வந்து உங்களுக்கு இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். எப்படி வந்து விரதத்தை வந்து கடைப்பிடிக்க வேண்டும், யார் யார் வந்து விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம், அப்படி எல்லாமே வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்க்கலாம்.
இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த வீடியோவை வந்து அவங்களுக்குலாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களால் சொல்ல முடியலனாலும் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறது மூலயமா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மை மட்டும்தான் நடக்கும். ஏன்னா நீங்கள் நல்ல விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறீங்களா, எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்மளுக்கு நன்மை தான் வந்து திரும்பவும் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க. என்னென்ன வீடியோ உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்றதையுமே வந்து எனக்கு தெரிய தெரியப்படுத்துங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுக்க முடியும் என்னால். நான்கு காலத்துக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் இருக்குது.